கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து. கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன்.
திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்தே முதல்வர் ஸ்டாலின் பொம்மை முதல்வராக இருந்து வருவதாகவும் அதிகாரிகள் தாங்கள் வைத்துதான் சட்டம் என ஆட்சி செய்து வருவதாக சவுக்கு சங்கர் கூறி வந்ததை பொறுத்துக்கொள்ள முடியாத காவல்துறை அதிகாரிகள் தற்போது சவுக்கு சங்கர் மீது பொய்யான வழக்குகள் போடப்பட்டு குண்டர் சட்டத்தில் கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சிறை காவலர்கள் பத்து பேர் தாக்கியதில் தன்னுடைய வலது கை உடைந்ததாக சவுக்கு சங்கர் கூறிய நிலையில் இன்றைய தினம் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட சவுக்கு சங்கர் கோவை மத்திய சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் தன்னுடைய கையை உடைத்ததாகவும் கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன் என்றும் காரணம் கோவை சிறையில் தான் சவுக்கு சங்கருக்கு சமாதி என சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் மிரட்டியதாக நிருபர்களிடம் சவுக்கு சங்கர் கூறிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு பல தரப்பினரும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கருத்து பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக சவுக்கு சங்கர் பெண் காவலர்கள் குறித்து பேசியது அபத்தமான கருத்தாக இருந்தாலும் கூட தற்போது சவுக்கு சங்கர் மீது நடத்தப்படும் வன்முறை தாக்குதலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் சாமானிய மனிதனாக சவுக்கு சங்கர் எழுப்பும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத திமுக தலைவர்கள் தற்போது சவுக்கு சங்கரை தாக்குவது போன்ற தரம் தாழ்ந்த செயல்களில் ஈடுபட்டு வருவதாக பலரும் காட்டமாக விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.